இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேரளால திருச்சூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஏட்டுமனா காரணையில் மடம் குட்டிச்சாத்தன் கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் ரொம்ப பாரம்பரியமான கோவில்னு சொல்றாங்க. அறுநூறு ஆண்டுகளாக மாந்திரீகத்துல கை தேர்ந்தவர்கள் தான் இங்க இருக்கிறதாகவும் சொல்றாங்க. நிறைய மக்களை இங்க நம்மளால பார்க்கவும் முடியுது. இந்த கோவிலோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க விஷ்ணுமாயா சுவாமியும் குட்டிச்சாத்தன்களும் பிரதான தெய்வங்களா இருக்காங்க. இங்க நமக்கு நம்மளோட நிறைய கஷ்டங்கள் தீர்றதா மக்கள் நம்புறாங்க. மக்கள் படையெடுத்து வரவும் செய்யறாங்க. ஏவல், பில்லி சூனியம், ஆவிதோஷம், குடும்ப பிரச்சனைகள், இந்த மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு இங்க ஒரு பெஸ்டான தீர்வு கொடுக்கறதாகவும் சொல்றாங்க. இங்க நம்ம வந்து பார்க்கும்போதே இங்க நிறைய மக்கள் அருள்வாக்குக்காக காத்துக்கிட்டும் இருக்காங்க. இங்க அருள்வாக்கு தினமும் நடக்குதுங்க. இங்க அருள்வாக்கு கேட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளோட பிரச்சனைகள் எல்லாமே நூறு சதவீதம் தீர்றதா சொல்றாங்க. நிறைய மக்கள் இங்க வந்து அவங்களோட பிரச்சனைகள் சரியாறதாகவும் சொல்றாங்க. இந்த கோவிலை பத்தின தகவல்கள் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.